ஏய் யாரா தொலைப்பாங்கடா, ஏன் அடிக்கல?
இருமா.
வலிக்குது.
வலிக்கு வலிக்குதான் தெரியும். ஏன்னா நீ பண்ணது தப்புடா.
தப்பாக்கா?
ஏன்னா அவன் மாற்றான் மனைவி, அவங்க ஒரு கணவர் இல்லடி, ஒரு இல்லடா, 5 கணவர் இருக்கிறாங்கடா.
சரிக்கா. அப்படியாக்கா? சரிக்கா, சரிக்கா, சரிக்கா.
அக்காவா கேள்றான்.
அக்கா இல்லையா?
மானத்தை வாங்காதடா டேய், மானத்தை வாங்காதடா. உட்காந்துக்கிற செல்லில்லாத காய்ச்சா காய்ச்சி தாண்டா சிரிக்கிறாளுங்க நம்ம கதையை கேட்டு.
மன்னிச்சிடுக்கா, நான் தப்பு பண்ணிட்டேங்க, நான் தப்பு பண்ணிட்டேங்க.
அந்த பொண்ணு மானடா. அதாவது ராஜா, உன்னை எப்படா அடிச்சிருக்கிறேன்னு அந்த மாதிரி
எங்க அம்மாவோட நீ தான் நினைச்சிருக்கீங்க.
இன்னைக்கு நீ தப்பு பண்ணவேதாடா அடிச்சு, என் மனசு கேட்கலடா.
மாறி மாறி இது பண்றாங்கடா.
அக்கா, இனிமே நான் தப்பே பண்ண மாட்டேங்க, உன் பேச்சு தான் கேட்பேன்.
இதோட மறந்து,
ஏப்பா சிவாஜியா?
இதோட மறந்துடுறா.
அக்கா, இனிமேல் உன் பேச்சு தான் கேட்பேங்க. எப்படியாவது அந்த அண்ணன் மகளை என்ன கூட சேர்த்து வச்சிருக்கா.
சிவாஜி கணேசன் சாவித்திரி.
இந்த பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, தேர் ஊரே சுத்தி வருவான். ஆமா, கட்சி எங்க வந்து நிற்பான்?
ஏன் நிக்கா?
தேர் எடுத்து நிற்பான். அங்க போய் இங்க போய் சுத்தி வலிச்சு நான் எவ்வளவு புத்தி மத்தி சொல்றேன். அவன் புத்தி எங்க போகுது பத்தியா?
வாமா ஜாப்ரே.
புத்தி எங்க போகுது?
ஏய், நந்தவனத்தில் பார்த்த வண்ணப்பெண் நீதானே?
நான் இல்லடா.
வா, வா, வா. ஏய், வா, வா.
உங்களுக்கு எனக்கெல்லாம் முடிஞ்சது ஒரு பாட்டு தான்.
எங்கு பார்த்தாலும் வண்ண
உங்ககிட்ட பேசுறதுல எனக்கு நேரம் கிடையாது. நீ எனக்கு தம்பி கிடையாது. அவ என்ன கேட்டா?
ஒரே கட்டி ஒரு முத்தம் காமம்.
கட்டி பிடிச்ச முத்தம் தானே கேட்ட?
ஆமா, அவன் மீது ஆசை அக்கா. ஏ வண்ண மகளே,
உங்க அக்கா போய் காமிக்க பாரு, பகுல பாப்பாரு கிளம்பு.
போடா.
ஏய் இங்க வா.
ஏய் இப்படியாடே.
அவ கட்டினா கேட்டா?
அக்கா,
கட்டி பிடிச்ச முத்தம் தானே கேட்டா?
உன் அழகான வடிவத்தை பார்க்க வேண்டும்.
நீ கட்டி பிடிக்க முடியாது. வசனத்தெல்லாம் என்கிட்ட பேசாத. வசனத்தை நான் கேட்கற கேள்வி மட்டும் பதில் சொல்லு. அவ என்ன கேட்டா?
முத்தம் கொடுத்தாங்க.
கட்டி பிடிச்ச முத்தம்னு கேட்டியா?
ஆமா,
அவ யாரவா? அவ யாராவா?
சொல்லுங்க. என் காதலி.
அவ பெண் தானே, நானும் பெண் தானே. அவ எடுத்த கட்டி பிடிச்சி முத்துக்கணும்னு தானே கேட்ட? நான் தரவா?
ஐயோ
நான் தரதா?
ஐயோ, ஐயோ, டேய், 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 டேய். நான் தான்டா.
மகாராஜா, லைவ் போயினுக்குது. ஒன்ஸ் மோர் கேக்குறாங்க.
எப்ப இவனுங்க ஏன் படம் எடுக்கணும் நாட்டுக்கு? எல்லாம் இறங்கிட்டாங்க.
மகாராஜா, மகாராஜா, அவன் பாரு, அவன் என்ன கேக்குறான் பாரு.
நீ எடுக்காத. உன் அம்மா சண்டை மாட்டில் உட்கார்ந்து இருப்பா பாரு.
ஆ.
ஏய், மகாராஜா.
எத்து போட்டான். இவன் சொன்ன பாரு, எத்து போட்டான்.
ஆ.
அவ்வளோ லைக்கே வரல, அசிங்க அசிங்கமா திட்டுறானுங்க. இந்த குறியாகாசே ஏன்டா எத்து போடுறான்னு கேக்குறானுங்க.
ஏன் இந்த சொல்லி சேர்த்து போறீங்க?
ஆ, ஆ.
உன் பேச்சு நான் எத்துண்டா பையா.
மகாராஜா, you continue.
எங்கடா எங்க அக்கா? ஏதோ எங்க அக்கா ஆத்திரத்துல படு அவுத்து போட்டு இப்படி எடுப்பீங்க.
இல்ல, இல்ல.
நான் குரியாகாசியா?
உன்ன சொல்லுமா.
உங்க அம்மா குறியா காசி நாங்க.
ஆ.
உன் கண்ணுல வந்த ரத்தம் மொத்தம் கண்ணுல வந்த தக்காளி சட்னியா?
இல்ல, டொமேட்டோ சாஸ்.
நான் படு அவுத்து.
நான் என்ன மட்டும் அக்கான்னு தெரியுது, என்ன மட்டும் அம்மா போல தெரியுது, அவளை பார்த்தா தெரியுது.
ஏன்?
இல்ல, நல்லா இருப்பியான்னு கேக்குறேன்.
ஏன்? என்ன கேக்குறா, உங்க அக்கால கேக்குறியா?
இந்த மாதிரி போட்டோ எடுத்து போட்டுட்டாங்க, அவன் சம்பாதிக்கிறான் யூடியூப்ல.
கம்முனு 90 நாள் கட் ஆயிடுச்சு.
அவனை கூட போயிடு.
Open type.
1000 ரூபாய் கட்டணுமா? நீ கட்டுறியா? நம்ம தான் வேண்டும்.
முடியாது, மறந்துடு. முடியுமா முடியாதா?
என் உயிரே போனாலும் சரி, சட், வாசவாடி வராதே.
இதான் கொசு கடிக்குதா?
நீ எனக்கு தம்பி கிடையாது.
அது தெரியல அது.
ஏய், நீ எனக்கு தம்பி கிடையாது, நான் உனக்கு அக்கா கிடையாது.
ஆஹா, எங்க அக்கா நீ, என் சிஸ்டர்.
என்ன?
என் சிஸ்டர்.
ஜெல் ப்ளீஸ் கேக்குதா?
ஏன் நர்ஸு வேலை பார்க்குதா உங்க அக்கா?
எனக்கு 104 தம்பி, 104 தம்பியில ஒருத்தன் செத்துட்டான். கீச்சகன்றவன் எனக்கு செத்துட்டான்.
ஆ.
ஆமா, மூணு எண்ணெய் கூட்டி நான் தலை முழுகிட்டேன்.
ஏ அக்காடி, உன்னை அன்று தினத்திலே உனக்கு விராட மகாராஜா நான் கூட்டி வச்சினேன். ஏன் இப்ப நீ கூட்டி வச்ச வரான்டா ஓடி போறா.
அவன் லேட் பிக்கப் ஆவான்.
அன்னைக்கு நான் உனக்கு கூட்டி வச்சல, இன்னைக்கு எனக்கு கூட்டி வையா?
ஏன் வார்த்தை மண்ணா
ஏ டாபரே.
பத்திரக்காளி ஆயிடாது என்ன?
அக்கா, திருகத்த வந்தவங்க மேல கும்மு கும்முன்னு குத்துவான்.
உங்க ஆளு நீ பட்டா அசிங்க அவமானத்துக்கு அவன் காட்ட நாள் கும்மு கும்மு கும்முன்னு குத்து வாங்கி நான் செத்து போறதே நல்லது. வெளியே போ, வெளியே போ.
ஆஹா.
மகாராஜா.
என் பிறப்பு, என் உடன்பிறப்பு.
ஏய், போக முடியுமா முடியாதா?
அக்கா, நீ என் தெய்வம் அக்கா, என் உடம்பு பிறப்புக்கா.
இரு, எனக்கு ஒரு சந்தேகம். நீ எப்ப சாவறது? பசிக்குது, டைம் ஆகுது.
ஊசூர் வேலூர் பக்கமா,
ஏய், செத்துட்டானா? அவன் கிடையாது. அது நடைப்பிணம்,
சன் கோயில் பக்கத்துல.
இல்ல மக்களே, அவன் இட்டுக்கு வர போற அங்க 6 மணிக்கெல்லாம் உன்னை அனுப்பிச்சிடமான்னு சொல்லிட்டு போகணும்.
நடைப்பிணம்.
இந்த 10 பேர் அவன் அவனுக்கு டியூட்டி முடிஞ்சு போச்சு, அதனால கேட்கறான்.
லைவ் வீடியோ.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
டேய், தேவையில்லாத கதை பேசாதடா, தேவையில்லாத கதை பேசாத.
என்னப்பா, நான் நீ எங்க அக்கா, நீ எங்க அக்கா, எனக்கு
வெளி அவளை மறக்கிறியா இல்ல வெளி போறியா?
மகாராஜா.
அவளை மறக்கிறியா?
நான் மறக்க மாட்டேன். எனக்கு அவ தான் வேணும்.
அப்புறம் வெளி போ.
ஏன் நான் போக மாட்டேன்.
இது ஏன் அரண்மனை, ஏன் அரண்மனை, இது ஏன் அரண்மனை. போ, வெளி போ.
மகாராஜா.
அக்கா, உன் தம்பியா? அக்கா, அக்கா.
ஏ ஏமா ஏமா.
டேய் டேய், போ. எனக்கு 104 தம்பியில ஒரு என்ன?
ப்ளீஸ் ஹெல்ப் மீ. திரு திரு கமெண்ட் பண்ணிக்கிறாங்க, லைவ்ல போய் நிக்குது. ஒன்ஸ் மோர் அவுத்து போட சொல்றாங்க.
ஏய், எனக்கு 104 தம்பியில ஒருத்தன் செத்துட்டான்.